Hey guys, welcome back.
Guys, welcome back.
இன்னைக்கு நாங்கள் எந்த வீடியோ ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டு முருகன், முருகனா முருகாவா ஏதோ வண்டு முருகா அப்படிங்கிற ஒரு சேனல்ல இருந்து நேற்று ரெண்டு லிங்க், இந்த லிங்கை ஒரு தடவை ரெண்டு தடவை கமெண்ட் பண்ணியிருந்தார்.
Uh, uh,
இதுக்கு ரியாக்ட் பண்ணுங்க ரியாக்ட் பண்ணுங்கன்னு. உள்ளே போய் பார்த்தேன், டாபிக் நல்லா தான் இருக்குது, எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
mm,
நல்ல வில்லன் கெட்ட ஹீரோ திரைப்படங்கள்.
uh.
நல்ல வில்லன் கெட்ட ஹீரோவா, புதுசாக இருக்குல்ல அப்படின்னு பார்த்தா டாபிக் வித்தியாசமாக இருக்குது.
<laughs>
ஆனால் நம்ம இதில் இந்த ஜோனரில் பழைய பல படங்கள் பார்த்துட்டோம்.
Uh,
ரீசெண்டாக வந்த புஷ்பாவிலேருந்து எல்லாம் அந்த கதை தான்.
mm.
வில்லன் நல்லவர், ஹீரோ கெட்டவர். ஆனால் நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்போம், ஏன்னா அவர் பேர் ஹீரோ.
சப்போர்ட் பண்ணுவாங்க. Uh,
ஸோ அந்த மாதிரி என்னென்ன படங்கள் வந்திருக்கு, positive villains and negative heroes in மூவிஸ்ன்னு இன்ட்ரெஸ்டாக இருந்தது டாபிக் சினிமாவை பற்றி தூக்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
புக்குனா போயிடலாம். ரெடி.
வணக்கம் நண்பர்களே. இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் வில்லன் தான் எப்போவுமே ஒரு கெட்டவனாகவே இருப்பான். வில்லன் தான் எப்போவுமே கெட்ட விஷயங்களையுமே செஞ்சுக்கிட்டே இருப்பான். உதாரணத்துக்கு இந்த மக்களையெல்லாம் அடிமையாக வச்சிருக்கிறது, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியை செய்யறது, இந்த மாதிரி நிறைய கெட்ட கெட்ட விஷயங்களை எல்லாம் வில்லன் தான் செய்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுவே நம்ம ஹீரோ பக்கம் வந்தோம்னா ஒரு பாசிட்டிவ் ரோல் தான் அவருக்கு இருக்கும். எப்போவுமே வந்துட்டு மக்களை காப்பாற்றுறது வில்லன் கிட்ட இருந்து, அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் ஏதாச்சும் நல்லது செய்யறது, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரோலில் வந்துட்டு ஹீரோவை காட்டுவாங்க. ஆனால் ஒரு சில திரைப்படங்களில் மட்டும் வில்லன் தான் ஆக்சுவலாக நல்லவனாகவே இருப்பான், ஆனால் அவன் வில்லனாகவே தான் இருப்பான்.
ம்ஹும்.
இதுவே நீங்கள் ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுறதெல்லாம் தப்பான செயலாக தான் இருக்கும், ஆனால் அவன் ஹீரோவாகவே தான் இருப்பான், நல்லவனாகவே தான் இருப்பான். இதை எப்படி அவங்க பண்ணுறாங்க? என்னதான் கெட்ட விஷயங்கள் பண்ணாலும் அவன் ஹீரோவாகவே தான் இருக்கான், என்னதான் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் அவன் வில்லனாகவே தான் இருக்கான். இந்த டிஃப்ரென்ஸ் அவங்க எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும், எந்தெந்த திரைப்படங்கள்ல எல்லாம் வில்லன் நல்லவனாகவும் ஹீரோ கெட்டவனாகவும் இருந்திருக்கான் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள்
நம்ம எந்திரன் படம் இருக்குல்ல, அதோட பாட்டு உள்ள கூட அப்படித்தான்.
ஆ, அதான் ஆ.
பக்ஷிராஜன் தான் நல்லவர்.
இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய திரைப்படம் என்னன்னா நம்ம டூ பாயிண்ட் ஓ
நல்லவரு.
இந்த
ஆ ஆ
திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துல ஆக்சுவலா ஹீரோ யாருன்னா இந்த பக்ஷராஜன் அப்படிங்கிற கதாபாத்திரம் தான்.
சரியா சொல்லணும்னா பறவைகளுக்கு தான் என் மேல ஆர்வம் வந்தது.
அண்ட் ஆல்சோ வில்லன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த டூ பாயிண்ட் ஓ சிட்டி தான் அப்படின்னு சொல்லலாம்.
செத்து பொழைக்கிறதே தனி சுகந்தா.
ஸோ முதல்ல நம்ம பக்ஷராஜனை எதனால ஹீரோ அப்படின்னு சொல்றோம்னா, ஸ்டார்டிங்ல பேர்ட்ஸ் மேல அக்கறை காட்டக்கூடிய ஒரு கேரக்டரா தான் இந்த பக்ஷராஜன் கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ உலகத்துல பறவைகள் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்டவன், ஒரு நல்லவனாகத்தான் நம்ம பக்ஷராஜன் அவர்கள் இருப்பாங்க.
அப்படின்னா வா, நீ உன் செல்போன் டவர் கீழே வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நின்று காமி, நான் ப்ரூவ் பண்றேன்.
ஸோ இந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு பிரச்சனை வருது மொபைல்னால அப்படிங்கிறப்போ அந்த மொபைல் ரேடியேஷன்ஸை குறைக்கிறதுக்கு தான் அவர் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவார். அது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் செத்து போய் பேயா வந்து மக்களை எல்லாம் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பார். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவனை கெட்டவனை இந்த சமூகம் மாத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. ஆக்சுவலாக பக்ஷராஜன் அவர்கள் ஒரு நல்லவன் தான். இந்த மக்கள் தான், இந்த மொபைலை யூஸ் பண்ணக்கூடிய மக்கள் தான் பறவைகளுக்கு ஒரு வில்லர்களாக மாறிடுறாங்க. அந்த வில்லர்களை அழிக்கக்கூடிய ஒரு ஹீரோவா, பறவைகளுடைய ஹீரோவா வந்துட்டு நம்ம பக்ஷராஜன் அவர்கள் இருக்காரு.
பறவைங்களுக்கு ஹீரோ.
ஆ.
ஒவ்வொரு செல்போனும் ஒரு குருவியோட சவப்பெட்டி.
அப்படி பார்க்குறப்போ இந்த உலகம் அழிஞ்சிடக்கூடாது, பறவைகள் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நம்ம பக்ஷராஜன் தான் இந்த திரைப்படத்தினுடைய ஹீரோ அப்படின்னே சொல்லலாம்.
விட மாட்டேன். செல்போன் வச்சிருக்க ஒருத்தனை கூட விட மாட்டேன்.
ப்ரோ என்னதான் ஹீரோவா இருந்தாலும் மக்களை கொல்றது தப்பு தானே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. ஆக்சுவலா நம்ம இந்தியன் திரைப்படத்துல இந்தியன் தாத்தா வந்துட்டு லஞ்சம் வாங்குறவங்க எல்லாம் கொலை பண்ணுவாரு. அப்ப நம்ம இந்தியன் தாத்தாக்கு சப்போர்ட்டா இருந்தோம். அதே மாதிரி அந்நியன் திரைப்படத்துல அலட்சியமா இருக்கிறவங்களை எல்லாம் அந்நியன் கொலை பண்ணுவாரு. அப்பவும் நம்ம அந்நியனை தான் ஹீரோவா கொண்டாடுவோம். இதே மாதிரி பேர்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மொபைல் யூசர்ஸ் எல்லாரையுமே ஒருத்தன் கொலை பண்றான் அப்படின்னா அவன் மட்டும் எப்படி வில்லன் ஆவான்? அவனும் ஆக்சுவலா இந்த லிஸ்ட்ல ஹீரோவா தான் வந்தாகணும்.
ஆக்சுவலி வில்லன் நம்ம தான்.
என்ன இந்த இந்தியன் அந்நியன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேரை கொலை பண்ணாங்க, அதனால அவங்க ஹீரோவா தெரிஞ்சாங்க. இவர் எல்லாரையும் கொலை பண்றாரு, ஏன்னா எல்லாருமே ஒரே தப்பு தான் பண்றோம், அதனால எல்லாரையும் கொலை பண்றதுனால இவர் நமக்கு வில்லன் ஆயிடுறாரு, அவ்வளவுதான்.
நீங்க அத்தனை பேரும் பசாக்க போறீங்க. சாதாரண சாவு இல்ல.
ஸோ இதன் மூலமாகவே தெரியுது ஒரு நல்லவன் தான் இந்த பக்ஷராஜன் அப்படிங்கிற கேரக்டர். ஆனால் கொலை பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டியை இவனுக்குள்ளே புகுத்ததுனாலேயே இவன் ஒரு வில்லனாக வந்துட்டு மாறிடுறான் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஆப்போசிட் அப்படியே நாம வந்தோம்னா நம்ம டூ பாயிண்ட் ஓ சிட்டி எடுத்துக்கலாம். இவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரிஜினல் வில்லன் அப்படின்னே சொல்லணும்.
நிலா நான் சுத்தி வரணும் இல்ல? Come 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 come.
So எதனால நான் அப்படி சொல்றேன்னா, ஆக்சுவலாக நார்மல் சிட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் போராடும், அதை வேணா ஒத்துக்கலாம். ஆனால் இந்த டூ பாயிண்ட் ஓ சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகலாம் போராடின மாதிரி தெரியாது. நான் தான் நம்பர் ஒன், நான் தான் சூப்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் பக்ஷராஜனுக்கு எதிராக இந்த சிட்டி வந்துட்டு நிற்கும், இந்த two point O city.
I am the only one, super one.
So இதுலேயே ஒரு சுயநலம் தான் இருக்குது, பொது நலமே இல்லை. நான் நம்பர் ஒன்னு காட்டுறதுக்காக ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்காக வர்றதுங்கிறது ஒரு வில்லத்தனம் தான், இதில் எந்த ஒரு பொது நலமும் இல்லை. அதே மாதிரி இந்த ஸ்டேடியம்குள்ளே நம்ம பக்ஷராஜன் வந்துட்டு மக்களை எல்லாம் கொலை பண்ணுறேன்ட்டு நிற்கிறப்போ பறவைகளை எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுவார். பாத்தியா இப்போ நீ ரேடியேஷன்ஸை இறக்குனீன்னா முதல்ல சாகிறது உன் பறவைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவி பறவைகளை பிடிச்சி வச்சு பிளாக்மெயில் பண்ணி தான் நம்ம பக்ஷராஜனை அழிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ
பாஸை டிஸ்டர்ப் பண்ண உன் புறா புறா.
ஸோ அதாவது பக்ஷராஜன் கூட பரவாயில்ல, தப்பு பண்ற அந்த மக்களை தான் கொலை பண்ற மாதிரி காட்டுவாங்க. ஆனா இந்த டூ பாயிண்ட் ஓ சிட்டி வந்து பாத்தீங்கன்னா அப்பாவியா இருக்கக்கூடிய பறவைகளுடைய உயிரை கூட பணையம் வைப்பாரு. ஏன்னா அவர் நம்பர் ஒன் சூப்பர் ஒன்னு காட்டுறதுக்காக.
ஆ, அந்த பீதியை அப்படியே மெயின்டைன் பண்ணு.
அதாவது இந்த உலகம் நல்லா இருக்கணும், பறவைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் வில்லன். ஆனா நான் தான் நம்பர் ஒன், நான் தான் சூப்பர் ஒன், நான் தான் எல்லாமே, எனக்கு கீழே தான் எல்லாமே நினச்சி ஆணவத்தில் ஆடுறவன் ஹீரோ. இந்த மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த ஹீரோ வில்லன் அப்படிங்கிற டிஃபரன்ஸை எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னா, என்னதான் பக்ஷராஜன் நல்லவன் வல்லவன் சொன்னாலும் அவன் மக்களை கொலை பண்றான், அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ல தான் அவனை வில்லன் ஆக்குறாங்க. அதே மாதிரி என்னதான் வந்துட்டு நான் சூப்பர் ஹீரோ, நான் தான் நம்பர் ஒன் சூப்பர் ஒன்னு சொன்னாலுமே ஃபைனலாக இவன் தான் மக்களை காப்பாத்துறான், அதனாலேயே இவனை ஹீரோவா ஏத்துக்கிறாங்க.
அதில் தான் மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க போல.
ஸோ இந்த மாதிரி தான் அந்த நெகட்டிவ் ரோலை இவருக்கு இருந்தாலும் பாசிட்டிவ் ரோல் அவருக்கு இருந்தாலும் ஒரு சின்ன நெகட்டிவ் பாசிட்டிவ் டிஃபரன்ஸ்ல ஹீரோ வில்லன் கேரக்டரை மாத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
இந்த லிஸ்ட்ல நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய திரைப்படம் என்னன்னா பிரபாஸ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த கல்கி two eight nine eight A D அப்படிங்கிற இந்த திரைப்படம் தான்.
மார்னிங்கே ஃபைட் எதுக்கு புஜ்ஜி?
இந்த திரைப்படத்தில் நடித்த சுப்ரீம் யாஸ்கின் நம்ம கமலஹாசன் அவர்கள் தான். அவர் தான் இந்த திரைப்படத்துடைய ஆக்சுவல் ஹீரோ அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்படியா?
பயப்படாது, புது பிரபஞ்சம் வந்துகிட்டு இருக்கு.
ப்ரோ என்ன ப்ரோ சம்பந்தமே இல்லாமல் சொல்கிற, இந்த மக்களுக்கு தண்ணியெல்லாம் கூட கிடைக்காத மாதிரி பண்ணி இந்த உலகத்தையே வறட்சி அடைய வச்சு ஒரு மோசமான வில்லனாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சுப்ரீம் யாஸ்கினை போய் நீ ஹீரோங்கிறியே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் ஒரு குட்டி தியரி இருக்கு. என்ன அப்படின்னா இந்த இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வளங்களையுமே தந்துக்கிட்டு தான் இருக்கு மனிதர்களுக்கு. ஆனால் அந்த இயற்கையை நாம சரியான முறையில் பாதுகாக்கிறோமா, இந்த மனிதர்கள் பாதுகாக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. காற்றை மாசு பண்றாங்க, நிலத்தை மாசு பண்றாங்க, தண்ணியை மாசு பண்றாங்க, எல்லாத்தையுமே இவங்க மாசடைய செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த மரம் வெட்டுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இயற்கைக்கு எதிரான விஷயங்களை இந்த மனித கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நாமெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
இயற்கையை நாசமாக்கினது உன் தவறு.
இதெல்லாம் பார்த்தா நம்ம சுப்ரீம் யாஸ்கின் என்ன பண்ணிடுறாருன்னா, இந்த இயற்கை உங்களுக்கு வளங்களை கொடுக்கறதுனால தான்றா நீங்க இப்படி இந்த இயற்கையை சதைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இனிமே உங்களுக்கு இயற்கையுடைய வளங்கள் எதுவுமே கிடைக்காத மாதிரி நான் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை உருவாக்கி இருக்கக்கூடிய எல்லா மரம், எல்லா செடி, அப்புறம் எல்லா தண்ணி, கடல், இப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு கொண்டு போய் காம்ப்ளெக்ஸ், அதாவது மனிதர்களுக்கு எட்டாத உயரத்துல ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வச்சிடுறாரு நம்ம சுப்ரீம் யாஸ்கின்.
நீங்க நிர்மூலமாக்க நினைச்ச இயற்கைய எட்டாத இடத்துல பதுக்கி வச்சேன்.
இவ்வளோ நாள் உங்களுக்கு அந்த இயற்கையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வளங்களை வச்சு தான்றா நீங்கள் ஆட்டம் போட்டுருந்தீங்க. உங்களுக்கு தண்ணி இருந்தால் தான்றா நீங்கள் மாசுபடுத்துவீங்க, காற்று இருந்தால் தானே மாசுபடுத்துவீங்க. உங்களுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் காம்ப்ளெக்ஸில் நான் வச்சுட்டேன். இனிமேல் நீங்கள் ஆக்சிஜன் மாஸ்க் போட்டே வாழுங்க, தண்ணிக்கு திண்டாடுங்க, அப்படியே கடந்து சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுப்ரீம் யாஸ்கின் மக்கள் பொல்யூஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாகத்தான் இந்த காம்ப்ளெக்ஸுங்கிறத உருவாக்கி வச்சிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன்.
எத்தனை யுகமானாலும் எத்தனை வாய்ப்பு கொடுத்தாலும் மனுஷன் மாறல, மாற தெரியாது.
ஆக்சுவலாக இந்த விஷயத்தையெல்லாம் நான் சொல்லலைங்க, சுப்ரீம் யாஸ்கினே அந்த திரைப்படத்தில் சொல்லியிருப்பார்.
எத்தனை வருஷம் ஆச்சு என்ன ஒருத்தன் தீர்த்து கட்ட முயற்சி பண்ணி.
எப்படி நம்ம பக்ஷராஜன் பேர்ட்ஸுக்காக மக்களை அழிக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சுப்ரீம் யாஸ்கின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களுக்காக, இயற்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து இயற்கையை பிடுங்கி வச்சிருக்காரு நம்ம சுப்ரீம் யாஸ்கின்.
சரித்திரத்துல எத்தனை பேரை பலி வாங்கியிருக்கு தெரியுமா இந்த மாற்றம்?
அப்ப இந்த உலகத்துக்கு யாரு ஹீரோ? இந்த இயற்கை வளங்களுக்கெல்லாம் யாரு ஹீரோ? நம்ம சுப்ரீம் யாஸ்கின் தான்.
தெய்வத்தின் பேரால பணத்தின் பேரால போர் தொடுத்துக்கிட்டே இருந்தவங்கள ஒரே போர்ல தோக்கடிச்சேன்.
இப்போ ஒருவேளை சுப்ரீம் யாஸ்கினை கொலை பண்ணிட்டு இயற்கை வளங்களெல்லாம் மறுபடியும் பூமி ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நாம மாசுபடுத்த தான் போகிறோம். மறுபடியும் காற்றை மாசடைய செய்வோம், நிலத்தை மாசடைய செய்வோம். கங்கை நதியில வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி டைலாக் வரும் இந்த படத்துல.
எங்க பாவங்களை கழுவி கழுவி வத்தி போயிட்டியா கங்காமா.
ஒருவேளை அந்த கங்கை நதியில நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா நாம என்ன பண்ண போறோம்? சம்பந்தமே இல்லாத கண்ட கஸ்மாலத்தையும் கொண்டு போய் அதில் விட்டுட்டு இருக்க போறோம். இந்த மாதிரி மாசு அடையிறதுக்கு பதிலாக அந்த நதி வத்தியே கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சுப்ரீம் யாஸ்கின் முடிவெடுத்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டாரு. அந்த ஊர் மக்களெல்லாம் நல்லா வக்கனையா தான் பேசுவானுங்க, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் உறிஞ்சி காம்ப்ளெக்ஸுக்கு போயிட்டு இருக்கு அப்படிம்பானுங்க.
பூமிய மொத்தமா உரிச்சா எல்லாம் அங்கத்தானே இருக்கும்.
கல்கி தான் வந்து எங்களை காப்பாற்றணுங்கிற அளவுக்கு டைலாக் விடுவாரு.
இருட்ட கிழிச்சு உலகத்துக்கு வெளிச்சம்.
கல்கி வந்து உங்களை காப்பாத்தி உங்களுக்கு இயற்கை வளங்களை கொடுத்தா அந்த இயற்கை வளங்களை எவன்டா காப்பாத்துறது? அதையெல்லாம் நீங்க பயங்கரமா பொல்யூட் பண்ணிட்டு கிடப்பீங்க. இதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்ட் வேற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை கல்கி வந்து உங்களை மறுபடியும் காப்பாத்திட்டாரு, கங்கை நதியில தண்ணி வந்துருச்சு, காத்து எல்லாருக்கும் பரவலா கிடைக்குது, நிலம் முழுக்க மரங்கள் வளருது, இந்த மாதிரி விஷயங்கள் திரும்ப நடந்தா மட்டும் நம்ம மனுஷங்க கம்மனா இருக்க போறானுங்க? மறுபடியும் கங்கை நதியை மாசடைய தான் செய்ய போறாங்க. அதே மாதிரி மரங்களை வெட்டதான் போறானுங்க. இந்த மாதிரி மறுபடியும் அவனுங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணுவானுங்க. இதுக்கு சுப்ரீம் யாஸ்கின் மேல வேற பழிய போட்டு உட்காந்துருக்கானுங்க.
உங்க தப்பு இல்ல, மனிதர்களின் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
ஸோ அப்படி பார்க்குறப்போ சுப்ரீம் யாஸ்கின் தான் இந்த திரைப்படத்தினுடைய உண்மையான ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். அப்போ வில்லன் யாரு ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம பைரவா தான்.
பிரபாஸா?
நம்ம காம்ப்ளெக்ஸ்ல இருக்கோம். அங்க டேபிள் மேல நல்ல டேஸ்டியான ஃபுட்டு புஜ்ஜி.
இவர் தானே ப்ரோ ஹீரோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது, இவர் தான் மெயின் வில்லனு. எப்படின்னா தான் காம்ப்ளெக்ஸ்க்கு போகணுங்கிறதுக்காக யாரை வேணா என்ன வேணா பண்ணுவாரு நம்ம பைரவா.
காம்ப்ளெக்ஸ்ல இருக்கும் முட்டை அவன் ஆடுறா மொட்டை.
ஒரு ரிபல் ஒருத்தன் இருப்பான், அவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு எனக்கு ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அவனை விளம் பேசிட்டு இருப்பாரு.
ஏ டுபுக்கு, my units.
அதுக்கப்புறம் ஒரு பிரெக்னன்ட் லேடியை பிடிச்சி கொடுத்தா நீ காம்ப்ளெக்ஸுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஃபர் வர தன்னை நம்பின அந்த ரிபல்கே துரோகம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரெக்னன்ட் லேடியை பிடிக்கிறதுக்காக போவார். அதுக்கப்புறம்
Sorry kid.
ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சிருப்பாரு. அதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்னு கூட கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டாரு. இந்த மாதிரி நிறைய வில்லத்தனத்தை இவர் தான் பண்ணிட்டு இருப்பாரு. நிறைய நெகட்டிவ் ஷேடு வந்து பார்த்தோன்னா இவருக்கு தான் இருக்கும். எதனால ப்ரோ இவ்வளோ நெகட்டிவ் இருந்தும் இவர் ஹீரோ ஆனாரு, அவ்வளோ நல்லது பண்ணி அவரு வில்லன் ஆனாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சின்ன விஷயம்தான். நம்ம சுப்ரீம் யாஸ்கின் என்னதான் வந்துட்டு நல்லவனாவே இருந்தாலும் அவன் பண்றது நல்லது அப்படின்னாலுமே அவங்ககிட்ட ஈவி இறக்கமே இருக்காது. ஒரு சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாரு, இந்த மாதிரி எதனால வந்துட்டு அந்த பிரெக்னன்ட் லேடிஸ் எல்லாம் கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி கேட்க அந்த சயின்டிஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணி போட்டுருவாரு நம்ம சுப்ரீம் யாஸ்கின். ஈவி இறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது.
வேணாம், நானே வரேன்.
அதே மாதிரி அத்தனை பிரெக்னன்ட் லேடி ஒரே ஒரு கல்கி அப்படிங்கிற தெய்வத்தை பிடிக்கிறதுக்காக அத்தனை பிரெக்னன்ட் லேடிஸையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சீரம் எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அவங்கள கொலை பண்ணி போட்டுட்டு இருப்பாரு.
பூமியை நான் அதிர வைப்பேன்.
இந்த மாதிரி என்னதான் இவன் நல்லது பண்ணாலுமே இவன் பண்றது எல்லாமே அயோக்கியத்தனம் தான். ஈவு இறக்கமே இல்லாத ஒரு பேய், ஒரு டெவில் மாதிரி தான் வந்துட்டு நம்ம சுப்ரீம் யாஸ்கின் இருந்திருப்பாரு. அதனாலேயே இந்த குணங்களெல்லாம் இருக்கிறதுனால தான் இவரை நம்மளால வில்லனாவே வந்துட்டு பார்க்க முடிஞ்சதுன்னே சொல்லலாம்.
பயப்படாது, புது பிரபஞ்சம் வந்துகிட்டு இருக்கு.
அதாவது இயற்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிற நல்லவன் இவன். ஆனா அதுக்காக ஈவு இறக்கமே இல்லாத எந்த செயலை வேணா செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த வில்லத்தனம் இருக்கிறதுனால தான் இவர் வில்லன் ஆயிட்டாரு. என்னதான் சுயநலவாதியா இருந்தாலும் தன் தேவைக்கு மற்றவங்களை பலி கொடுத்தாலுமே கூட கடைசியில உலகத்தை காப்பாற்ற போற ஒரு மொமெண்டா வந்து நிக்கிறப்போ நம்ம பைரவாவால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நம்புனதுனாலேயே இவரு ஹீரோ ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
சூரியபுத்திரன் வைகர்த்தனன்.
கர்ணன்.
நாம எல்லாருமே மனுஷங்க தானே. அதாவது நாம பேர்ட்ஸ் கிடையாது, நாம ஒன்றும் இயற்கை கிடையாது, நாம எல்லாம் மனுஷங்க, ஆறறிவு உள்ளவங்க. அதனால இந்த படம் பார்க்குற போது மனிதர்களுக்கு எவன் ஆபத்தை கொடுக்குறானோ அவன் வில்லன் தான். அந்த மனிதர்களை எவன் காப்பாத்துறானோ அவன் ஹீரோ தான். யார் பக்கம் நியாயம் இருக்கு, முதல்ல நாம கரெக்டா இருக்கோமான்லாம் எவனும் யோசிக்கிறது கிடையாது. மனிதர்களை எவன் காப்பாத்துறானோ அவன் ஹீரோ.
ரெக்கார்ட்ஸை பார்த்துக்க, இது வரைக்கும் ஒரு ஃபைட்லயும் தோத்து போல.
இதே மாதிரி இன்னொரு திரைப்படமுமே இருக்கு. ஆனா அது ஒரு ஹாலிவுட் படம். என்ன அப்படின்னா அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார் தான். ஸோ இந்த திரைப்படம்
எனக்கு இந்த கல்கி படத்துலேயே ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு.
ம்.
இப்போ பிரபாஸ் வந்து வில்லனுங்கிறீங்க, ஓகே.
ம்.
பட் ஸ்கிரிப்டில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வில்லன் அந்த நெகட்டிவ் ரோலில் இருந்தால் தான் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் திருந்தி ஹீரோ ஆக முடியும்.
ஆ.
அதனால் இந்த டாப்பிக்கு கீழே இந்த படம் வருமாங்கிறது எனக்கு டவுட்டு.
ம்.
அது வாண்டடாக தான் அவரை நெகட்டிவ் ரோலில் வச்சுருக்காங்க. ஏன்னா படம் முழுக்க அவர் நெகட்டிவ் ரோல்லே இருந்தால், இப்போ சிட்டி மாதிரி டூ பாயிண்ட் ஓவில் வந்த சிட்டி மாதிரி படம் முடிகிற வரைக்கும் அவர் அப்படியே தான் இருக்காருன்னா அது இந்த இந்த கேட்டகரி கீழே வரும்.
ஆ. ஆ. ம்.
புஷ்பா கண்டிப்பாக அந்த கேட்டகரி கீழே வரும். பட் கல்கியில் வந்து அவர் நெகட்டிவ் ரோலில் இருந்து அப்புறம் பாசிட்டிவாக மாறினதுனால அவர் ஹீரோ ஆகிட்டார்.
ஆ.
அப்புறம் நம்ம சு கமல் சாரை பற்றி சொன்னீங்கல்ல, சுப்ரீம் யாஸ்கின், அதில் எனக்கு பெரிய டவுட் என்னென்னா அவர் ஹீரோ எதுக்கு ஒரு ரீசன் சொன்னீங்க, இயற்கையை எல்லாரும் மாசுபடுத்துகிறாங்க.
ம். ம். இயற்கையா
ஸோ அவன் இவன் மனுஷங்கிட்ட வந்து இயற்கையை காப்பாற்றி காம்ப்ளெக்ஸில் வைக்கிறாரு, இயற்கை இருந்தால் அதெல்லாம் நாசப்படுத்துவீங்கன்னு.
ம். ஆ.
ஸோ இயற்கையை காப்பாற்ற நினைக்கிற அவர் ஹீரோங்கிறீங்க. அதை எடுத்து மக்கள்கிட்ட இருந்து இயற்கையை எடுத்து ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட கொடுக்குறவர் வில்லன் தானே.
ஆ.
காம்ப்ளெக்ஸில் அவர் மட்டுமா இருக்கார், இல்லை இயற்கை மட்டுமா இருக்குது?
அதான். ஆ.
காம்ப்ளெக்ஸில் நிறைய ஒரு இனமே இருக்கே, அங்கே பணக்காராக்கள் எல்லாம் அங்கே எல்லாம் இருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ இயற்கையை காப்பாற்றுற காப்பாற்றுறதுக்கு வந்தாரா, இல்லை ஏழைங்க கிட்ட இருந்து பிடுங்கி பணக்காரங்க நீங்கள் வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறதுன்னா அப்போ அவர் எனக்கு வில்லனாக தான் தெரியுது ஃப்ரம் the beginning.
ஆ. ம்.
நீங்கள் அவர் இயற்கையை காப்பாற்றுறாரு, மக்கள் நம்ம இந்த கொடூர மக்கள்கிட்ட இருந்து இயற்கையை காப்பாற்றுறாருங்க, காப்பாற்றி தனியால் வைக்கணும்.
ம். ம்.
காம்ப்ளெக்ஸ் ஒன்று உருவாக்கி எல்லாத்தையும் உறிஞ்சி அங்கே வச்சுப்புட்டு அங்கே அங்கே ஒரு குறிப்பிட்ட மக்கள் அங்கே வச்சிருக்காரே, அப்போ அவங்க யார்?
அதான். ம்.
அப்போ இவர் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறாருன்னா அப்போ இவர் எனக்கு தெரிஞ்சு வில்லன் தான். இப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுட்டு அங்கே வந்தால் நல்லா இருக்கலாம், அங்கே வர்றதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னும் போது அதை பண்ணுறதுக்கு கெட்டது பண்ணுற பிரபாஸ் வந்து எனக்கு நல்லவராக தான் தெரியுது.
ஆ. ஆ.
சர்வைவலுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதான்.
அப்போ அந்த சிஸ்டத்தை உருவாக்குன சுப்ரீம் யாஸ்கின் தான் வில்லனு.
ம்.
ஸோ எனக்கு படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஹீரோ ஹீரோவாகவும் வில்லன் வில்லனாகவும் தான் தெரியுது.
ஆ.
பட் தெரியல, அது உங்கள் ஒப்பீனியன்.
பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம தானஸ் வந்துட்டு என்ன சொல்லுவாருன்னா, இந்த பூமியை நம்ம சமநிலைக்கு கொண்டு வரணும்னா பாதி மக்கள் தொகையை அழிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார் இல்லையா?
ரெண்டு பக்கமும் கச்சிதமா இருக்கு. மத்தது மாதிரி ஒரு பக்கம் அதிகமாகவும் இல்ல, குறைவாகவும் இல்ல.
இந்த உலகத்துல வந்துட்டு எட்நூறு கோடி பேருக்கும் மேல மக்கள் தொகை இப்ப வந்துருச்சு. அத்தனை மக்களுக்கும் ஏத்த மாதிரியான உணவு, தண்ணி இதெல்லாம் வந்துட்டு இந்த உலகத்துல இல்ல. அதனாலதான் நிறைய பேர் இன்னும் பசியினால வாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தானஸ் பாக்குறாரு. ஒரு சிலர் மட்டும் ஜாலியா பணக்காரங்க எல்லாம் வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியா வாழ்றாங்க. இன்னொரு பக்கத்தினர் வந்துட்டு ரொம்பவுமே பசியில வாடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓவர் பாப்புலேஷன் தான். அதிகமான பாப்புலேஷன் இருக்கிறதுனால தான் அதுக்கேற்ற மாதிரியான சாப்பாடு தண்ணி எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானஸ் முடிவெடுக்கிறாரு. ஸோ இந்த உலகம் பேலன்ஸா இல்லை. அவர் ஒரு எக்யூப்மெண்ட் வச்சிருப்பாரு, அது கையில வச்சா எப்படி பேலன்ஸா நிக்குதோ அந்த மாதிரி இந்த உலகமும் பேலன்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரே வழி என்னன்னா பாதி பேரை கொலை பண்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து பாதி பேரை கொல்லவும் செய்யறாரு நம்ம தானஸ். ஆக்சுவலாக இதை நம்ம தானஸுடைய கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தோம்னா இது கரெக்டான விஷயம் தான். அப்பதான் வேர்ல்டுமே பேலன்ஸா இருக்கும். கரெக்டான சாப்பாடு, தண்ணி, கரெக்டான மக்கள் தொகை இருந்தால் தான் சரியா போகும். எச்சா இருந்தாங்கன்னா அவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். ஆனா அதுக்காக அவன் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் என்ன? எல்லாரையும் கொல்றது. இது கரெக்டான செயலா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு நல்லவன், உலகம் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்லவன், ஆனா அவன் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் தப்பு. அதனாலேயே அவன் வில்லன் ஆயிட்டாங்க.
பல பேர் பசியோட போதுமான உணவு
அதெல்லாம் சரிதான். எங்கே இவரோட இவரோட வில்லத்தனம் உச்சத்தில் தெரியுதுன்னா, எனக்கு உலகத்தை நான் சமநிலையில் வச்சிருக்கேன், அப்போ என்ன பண்ணணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சூப்பரான எண்ணம்.
ம். ஆ.
இவங்க பாதி பேரை அழிச்சிருங்க சார், அப்போ உலகம் பேலன்ஸாக இருக்கும்.
ம்.
அப்படி ஒருத்தங்களோட பெர்மிஷன் இல்லாமல் இவங்களையெல்லாம் கொல்லணும்னு இவரை டிசைட் பண்ணிவிட்டு இவர் மட்டும் உயிரோட வாழணும்னு ஆசைப்படுறது எப்படி?
அதானே.
அதை பேலன்ஸ் பண்ணணும்னா இவங்களை கொல்லணும்னா அப்போ நீங்கள் சாகுங்க ஒரு சேஞ்சுக்கு, எதுக்கு வாழணும்?
ம். ம். ம்.
அவங்க செத்தா எல்லாம் பேலன்ஸ் ஆயிருமில்ல, பேலன்ஸ் ஆனால் நீங்கள் கொ நீங்கள் எதிர்பார்த்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லை.
ஆ. ஆ.
ஸோ பேலன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அந்த லைனுக்கு அந்த பக்கம் போக வேண்டியதானே, சாகுற பக்கம்.
ஆ.
ஆ பாதி பாதி பேரை அழிச்சிட்டேன், அப்போ நானும் செத்து போயிட்டேன்னா நான் என் உடம்புக்கு நான் திங்கிற ஒரு அஞ்சு பேர் ஒரு சாப்பாடை அஞ்சு பேர் திம்பாங்க அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய உடம்பு வச்சிருக்கீங்க கருணக்கிழங்கு மாதிரி, நீங்கள் அந்த சைடில் போய் சாக வேண்டியதானே.
ஆ. ஆ. ம்.
அவங்கள அழிக்கிறேன் சார் அப்படின்ட்டு நைஸாக லைனுக்கு இந்த பக்கம் வந்து நான் மட்டும் இருந்துக்கிறேன் சார் அப்படின்னா அப்போ தான் எனக்கு வில்லத்தனம் தெரியுது.
அது. ஆ.
இந்த சிஸ்டத்தை உருவாக்கி இந்த ஏற்றத்தாழ்வு உண்டாக்குறவனை போடுவோன்னு யோசிக்கிறேன் யோசிச்சா நீங்கள் ஹீரோ.
ஆ. ஆ.
ஆ எனக்கு எல்லா கல்லையும் கூட இப்படி ஸ்னப் பண்ணி முக்கால்வாசி பேரை சாவடிச்சுட்டு நான் இந்த உலகத்தில் வாழுவாங்கல்ல அவங்களோட நானும் வாழ்ந்துக்கிறேன், நல்ல ஹீரோ.
ஆ.
இல்லாம இருந்தாங்க. அதோட அழிவை நோக்கி போகும்போது நான் ஒரு தீர்வை சொன்னேன். வெறுப்பு வெறுப்பு ஏழை பணக்காரன்னு பார்க்காம கொல்றது.
எனக்கு தெரிஞ்சு தானஸுடைய கேரக்டர்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த சுப்ரீம் யாஸ்கின் கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்களோங்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ரெண்டு கேரக்டருமே வந்துட்டு இயற்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக மக்களை எதிர்க்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக சூப்பர் ஹீரோஸ் வர்ற மாதிரி தான் ரெண்டு திரைப்படங்களுமே டிசைன் பண்ணியிருப்பாங்க.
எதிர்த்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் கிட்ட வச்சிருக்காங்களே, அதானே பிரச்சனை.
ஸோ மேபி கல்கி திரைப்படம் கிட்டத்தட்ட தானஸ் கேரக்டரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கூட எடுத்திருக்கலாம். அடுத்ததாக இந்த லிஸ்ட்ல வந்துட்டு புஷ்பா டூ திரைப்படம் தான் இருக்கு.
ஆ, இதை
ஆ இது
இந்த படத்தை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
கன்ஃபார்மா சொல்லலாம்.
ஏன்னா இந்த படத்துல எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுமே நம்ம புஷ்பா தான், அல்லு அர்ஜுன் அவர்கள் தான்.
புஷ்பா சாரோட
அதே மாதிரி அந்த சந்தன மரம் கடத்தாம தடுக்கிறது யாருன்னா நம்ம ஃபகத் ஃபாசில் அவர்கள்.
ஆனா இவர் இல்லை.
ஆனா அவர் இந்த படத்துல வில்லனா இருப்பாரு.
ஆ.
பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்குண்ணா.
ஒரு நல்லவன் போலீஸ்காரன் அவன் வில்லன், ஒரு கெட்டவன் சந்தன மரம் கடத்துறவன் அவன் ஹீரோ. இதை எப்படி அவன் மக்களுக்கு மத்தியில கொண்டு வந்தாங்க, இந்த டிஃபரன்ஸ் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் வந்துட்டு நம்ம புஷ்பா சந்தன மரம் கடத்தக்கூடிய ஒரு அயோக்கியனாக இருந்தாலுமே இவர் வந்து மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தாங்கிட்ட வேலை பார்க்குற பசங்களை தான் தம்பிகளா நினைப்பாரு.
இந்த மார்க் தெரியுதா? இந்த மார்க்கை பார்த்ததும் புஷ்பா சாரோட பிள்ளைங்கன்னு தெரியணும். அவங்க மேல அடி விழுந்தா புஷ்பா மேல விழுந்ததாட்டம்.
தான் பொண்டாட்டி மேல அவ்வளோ பாசமான ஒரு கணவனா காட்டியிருப்பாங்க.
என் பொண்டாட்டி கேட்கும்போது என்ன வேணாலும் தரலாம்.
அவங்க வந்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வான்னு சொன்னதுக்காக சிஎம்ஏ கூட மாத்துவாரு. அந்த அளவுக்கு பொண்டாட்டி மேல பாசம் வச்சிருப்பாரு.
என் பொண்டாட்டி எப்போ வந்து கேட்டது இல்லையா? ஆனா இன்னைக்கு சிஎம் சாரோட ஒரு போட்டோ வேணும்னு கேட்டா.
இந்த மாதிரி இவர் என்னதான் அயோக்கியத்தனம் பண்ணாலுமே இவர் ஆக்சுவலா மனசளவுல பார்க்கும்போது இவர் ஒரு நல்லவன் தான். ஆனா அப்படியே நீங்க பன்வார் சிங் சிகாவத் இந்த கேரக்டருக்கு வந்தீங்கன்னா ஆக்சுவலா அவர் பாக்குற வேலை தான் நல்ல வேலை
ஏங்க பொண்டாட்டி ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டான்னு சொல்லி சிஎம்ஐ மாத்துறதுமே ஐக்கியத்தானே தானே.
<laughs> அதான்.
ஒரு பொண்டாட்டி ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டதுக்காக ஒரு ஒரு நான் ஒரு ஒரு கண்ட்ரியவே ஆளக்கூடிய போஸ்ட்ல இருக்கிறவரை சிக் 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 அப்படின்னு மாற்றி யாரை வேணாலும் கொண்டு உட்கார வச்சிடலாமா?
அ அதான்.
அதுதாங்க பெரிய மரத்தை வெட்டுறதோட பெரிய அயோக்கியத்தானே.
<laughs>
வேலை போலீஸ் வேலை, அதாவது திருடனுங்களை பிடிக்கிற வேலை. ஆனா அவரு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கெட்டவன் தான். வந்த உடனே புஷ்பா கிட்ட காசு வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாரு.
ஒன்னு குறைச்சல் இருக்கு.
அதுக்கப்புறமா அந்த ஜீப்லயே வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேரை கொலை பண்ணிட்டு வருவாரு. அதுக்கப்புறமா அவர் அந்த சந்தன கட்டையை பிடிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவர் எதனால நினைக்கிறாரு, புஷ்பாவை நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கறதுனாலதான் அந்த சந்தன கட்டைகளை பிடிக்கணும்னு நினைக்கிறாரே தவிர மற்றபடி வந்துட்டு சந்தன கட்டைகள் அவருக்கு வெளியே போனாலும் சரி போகலைனாலும் சரி புஷ்பாவை நம்ம ஜெயிக்கணும், என்கிட்ட சாரி கேட்கறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவமானப்படுத்திட்டான், அதனால அவனை பிடிச்சி அவனை ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ண.
சரி இவரை விடுங்க. ஆனால் இந்த இதே படத்தில் பார்ட் ஒன்ல ஒரு கேரக்டர் வரும், அதுக்கு நீங்கள் எந்த ரீசனும் கொடுக்க முடியாது. அதில் அவர் தான் ஹீரோ. ஆனால் அவர் அதில் வில்லனாக காட்டியிருப்பாங்க.
ஆ. ஆ.
அதை பார்ட் டூவில் புஷ்பாவே சொல்லியிருப்பார்.
ம்.
பார்ட் ஒன்ல ஒரு போலீஸ் வரும்ல, நீ அவராக இருந்திருந்தா நான் சல்யூட் அடிச்சிருப்பேன், நீ ஒரு கெட்ட போலீஸ் அப்படின்னு இவரை பார்த்து சொல்லும்.
அ, அ. ஆமா. அ, அ.
அப்போ புஷ்பாவே ஒத்துக்கிறாரு பார்ட் ஒன்ல இவர் வில்லன் அவர் ஹீரோன்னு.
ம், ம்.
ஆனால் நம்ம புஷ்பாவை தான் செலிப்ரேட் பண்ணுவோம், ஏன்னா அவருக்கு பாட்டு வைக்கலே, புஷ்பாவுக்கு தான் பாட்டு வச்சிருக்காங்கோ.
அ. அதான்.
அப்போ இங்கே உண்மையான வில்லன் யாரு? டைரக்டர்.
ம்.
சந்தனக்கட்டைகள் வந்துட்டு வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் அவருடைய மைண்ட் செட்டே கிடையாது.
புஷ்பா சொல்லிட்டா சொல்லிட்டா.
ஆக்சுவலா புஷ்பா சாரி சொல்லிட்டு கம்மனு போயிருந்தான்னா இந்த பிரச்சனைக்குள்ளேயே அவர் வந்திருக்க மாட்டாரு. புஷ்பாவை ஜெயிக்கணுங்கிறக்காகத்தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆக மொத்தத்துல புஷ்பா அப்படிங்கிற கேரக்டர் ஒரு கெட்ட வேலையை செய்யுது, ஆனா அவன் நல்லவன் மனசளவுல. ஆனா இந்த கேரக்டர் பன்வர் சிங் ஷெகாவத் வந்துட்டு ஒரு நல்ல வேலையை செய்யற போலீஸ்காரன் தான், ஆனா மனசளவுல அவன் ஒரு கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலா புஷ்பா திரைப்படத்தினுடைய ஒரிஜினல் ஹீரோ யாருன்னா கோவிந்தப்பா அப்படிங்கிற இந்த கேரக்டர் தான்.
ஆ இவர் தான் கோவிந்தப்பா.
இந்த
பேரு
ஆ, ஆ, ஆ.
கேரக்டர் தான் வந்துட்டு செய்யற வேலைக்கும் உண்மையா இருந்திருப்பாரு.
ஞாபகம் வரல.
அண்ட் ஆல்சோ கட்டைகள் வெளியே போக கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட ஒர்க் பண்ணது யாருன்னா கோவிந்தப்பா மட்டும்தான்.
கோவிந்தப்பா கோவிந்தப்பா மாதிரி சின்சியர் போலீஸ் ஆபீசர் அந்த சாரி நானா சல்யூட்டு கூட அடிக்க ரெடி.
அதனால புஷ்பா திரைப்படத்தினுடைய ஹீரோ யாருன்னா கோவிந்தப்பா தான். ஹீரோ கிடையாது, அந்த படத்துல வந்த ஒரே ஒரு நல்லவன் யாருன்னா கோவிந்தப்பா தான். அடுத்ததாக இந்த லிஸ்ட்ல நம்ம ஆமிர் கான் அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த தூம் த்ரீ திரைப்படம் தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஸ்கிரிப்டையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ ஸ்டார்டிங்ல வந்துட்டு பேங்க்ல லோன் வாங்கிட்டு அந்த லோனை திருப்பி கொடுக்க முடியாததுனால அவங்க அப்பா வந்துட்டு சூசைட் பண்ணிடுற மாதிரி காட்டுவாங்க.
இன்னும் அஞ்சு நாள்ல இந்த இடத்த நீங்க எங்ககிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நாங்க ஏல விட்டுருவோம்.
ஆக்சுவலா பேங்க்ல லோன் வாங்கினா திருப்பி கொடுத்துதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணதான் போறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதுல ஏதோ வந்துட்டு அவங்க அப்பா அந்த பேங்க்னால தான் செத்து போனாரு, அதனால அந்த பேங்கே நான் வந்து நடத்த விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அந்த பேங்கை போய் நம்ம ஆள் உட்காந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
ஆக்சுவலா நான் திருட.
ஆக்சுவலா அந்த பேங்கை நம்பி எத்தனை பேர், எத்தனை குடிமகன்கள் வந்துட்டு பணத்தை போட்டிருப்பாங்க, எத்தனை சராசரி மனிதர்கள் வந்துட்டு தன்னுடைய சேவிங்ஸை கொண்டு வந்து அங்க போட்டிருப்பாங்க. அந்த பணத்தையெல்லாம் வந்துட்டு அதை பத்தி எதுவுமே யோசிக்காம அசால்ட்டா கொள்ளையடிச்சிட்டு போறது அப்படிங்கிறது சுத்த ஒரு வில்லத்தனம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நீங்க என்னதான் அப்பா வந்து தற்கொலை பண்ணிட்டாரு அதுக்கு காரணம் இந்த பேங்க் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்னதான் வந்துட்டு அந்த ஸ்கிரிப்டை ஒப்பேத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணாலுமே இது பக்கா அயோக்கியத்தனம் தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனாலேயே இந்த தூம் திரை திரைப்படத்துல வந்து அந்த ஆமிர் கான் ரோல் வந்துட்டு சுத்தமான ஒரு வில்லன் ரோல் தான் அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இதுதான் கடைசி பயப்பா. இனிமே தான் மூடிடுவாங்க.
ஆனா இவனை கண்டுபிடிக்கிற ஒரு ரோல்ல வந்து நம்ம அபிஷேக் பச்சன் அவர்கள் அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு வில்லன் மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலா அவர் தான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்துட்டு இந்த பேங்கை கொள்ளையடிக்கிறவனை பிடிச்சாகணும் அப்படிங்கிற ரோல்ல வருவாரு. இவர் திருடன், அவர் வந்துட்டு போலீஸ், இருந்தாலும் இவர் ஹீரோ அவர் வில்லன் அப்படிங்கிற மாதிரி அந்த திரைப்படத்துல கொண்டு போயிருப்பாங்க.
இன்னைக்கு திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்கு. Be alert.
தூம் த்ரீ திரைப்படத்துல கூட ஒரு சின்ன லாஜிக் இருந்துச்சு. தன்னுடைய அப்பா வந்து பேங்கால இறந்து போயிட்டாரு, அதனால அந்த பேங்கை வந்து நான் பழி வாங்குறேங்கிற மாதிரி வர்ற மாதிரி காட்டுவாங்க. இதுவே நீங்க தூம் ஒன் அண்ட் டூ இந்த ரெண்டு திரைப்படங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹீரோவுடைய முழு நேர வேலையே வந்துட்டு திருட்டு தான். அதாவது அவருக்கு பேக் ஸ்டோரியில எதுவும் காட்டியிருக்க மாட்டாங்க. போவாரு, திருடுவாரு, வருவாரு, இந்த மாதிரி தான் காட்டுவாங்க. அதுவும் அந்த தூம் டூலெல்லாம் வந்துட்டு பயங்கரமான மாறு வேஷமெல்லாம் போட்டு திருடுற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அந்த திருட்டுக்கே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன் பேஸே கிரியேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தூம் ஃப்ரான்ச்சைஸை பொறுத்த வரைக்குமே ஏன் அந்த ஹீரோ கேரக்டர் ஒரு வில்லத்தனமான கேரக்டராக இருந்தாலும் ஹீரோவாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த திருடுற ஸ்டைலு தான். ஸோ அந்த தூம் ஒன்ல அந்த பைக்கில் பயங்கரமாக வர
ம்.
ஸ்டைலெல்லாம் கிடையாது, அந்த திருட்டு தான்.
ஆ.
நம்மளுக்கு பண்ணணும்னு ஆசை, பண்ண தெரியாது, பண்ண முடியாது, பண்ண வராது.
ஆ.
படத்துலையாவது எவனாவது பண்ணுறானே, அவனாவது பணக்காரன் ஆகிறானேன்னு பார்க்கும்போது நம்ம அந்த அடி மனசில் இருக்கும்ல, வெளியே சொல்ல முடியாத ஆசை.
ஆ. ஆ.
ஒரு பேங்க்குக்குள்ளே பூந்து ஒரு பத்து கோடி ரூபாய் தூக்கிட்டு வந்தால் லைஃப் செட்டில் சார் அப்படின்னு இருக்கும். எங்கே செஞ்சு பாரு, அடுத்த நாள் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும்.
ஆ. ம்.
அந்த படத்தில் செய்யும்போது
ம். ஆ, நல்லா இருக்கு.
ஸோ நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
இந்த திருட்டு ஸ்டைலாக திருடுறாரு இல்லை, அது இல்லை ரீசன், திருட்டு தான் ரீசன்.
ஆ.
சீனாக இருக்கட்டும், அல்லது தூம் டூவில் நம்ம ஹிருத்திக் ரோஷன் வந்துட்டு மாறு வேஷமெல்லாம் போட்டு ஒரு சிலை மாதிரியாக நின்று திருடுவார். அதெல்லாம் அல்டிமேட்டான சீனுன்னு தான் சொல்லணும். தூம் த்ரீல நம்மளால பைக்கில் வித்த காட்டுவார். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல அசர வச்சுட்டாங்க நம்மளை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க பண்ற அந்த வித்தைகளுக்கு தான் நாமெல்லாம் இவங்களை ஹீரோவாக ஏற்றுக்கிட்டோம். அண்ட் இவங்களை பிடிக்க வர்ற அந்த போலீஸ்காரங்களை வந்துட்டு ஒரு காமெடி பீஸாக தான் காட்டியிருப்பாங்க.
வித்தையும் கிடையாது, மெத்தையும் கிடையாது, அந்த திருட்டு.
ஸோ அதனாலேயே வந்துட்டு ஹீரோஸான இவங்களை தான் நம்ம கொண்டாடி இருப்போம் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஒரே ஒரு tamil திரைப்படத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருப்பேன். மற்றதெல்லாம் அதர் லாங்குவேஜ் ஃபிலிம் தான். ஸோ நீங்கள் நம்ம tamil சினிமாவில் அப்படி இல்லைன்னா இந்தியன் சினிமாவில் எந்தெந்த திரைப்படங்கள்லாம் ஒரு நல்லவனை வில்லனாக காட்டிட்டு கெட்டவனை ஹீரோவாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோன்ற திரைப்படங்களை எல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
இது மாதிரி நிறையா படம் இருக்குது. ஆனால் இப்போ டக்குன்னு கேட்டோன்னே எதுவும் ஞாபகம் வரல.
ஆ.
உங்களுக்கு எதாவது ஞாபகம் வந்துச்சுன்னா ஆ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனால் இதில் நாலு படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அதில் அந்த கல்கியை வந்து எனக்கு ஒத்துக்க முடியலை.
ம்.
எனக்கு அது அவர் வில்லனாக தான் தெரியுது. எனிவேஸ், வீடியோ நல்லா இருந்தது. இது மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Take care.
பாய்.